வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 1300 ரூபாய் ஒரே நாளில் திடீர்னு வரலாறு காணதால சரிவில் காணப்படுது. இது மேலும் தொடர வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 118, 8 கிராம் 944, 10 கிராம் 1180 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை. இது இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 வரை வெள்ளியோட விலை கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9797, 8 கிராம் 78,376 காணப்படுற விலை 10 கிராம் 97,970 காணப்படுது. கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 163 ரூபாய், சவரனுக்கு 1304 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற விலையில நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8980, 8 கிராம் 71,840 காணப்படுற விலையில 10 கிராம் 89,800 ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 150 ரூபாய், சவரனுக்கு 1200 ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் வரலாறு காணாத சரிவில் காணப்படுறதில்ல. 8 கிராம் மேற்கொண்டு நமக்கு 71,000லேருந்து குறைந்தபட்சமாக 67,000 68,000 ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.